பாண்டியனுக்கு ரொம்பவே திமிரு அதிகம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே அவருடைய பேச்சை மட்டும்தான் கேட்கணும், அவருடைய இஷ்டப்படி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து ரொம்பவே தவறு அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். எல்லாருக்குமே அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க விருப்பப்படி வாழ்கிறதுக்கு ஃப்ரீடம் அப்படின்றது இருக்குது. பட் வந்து அதை அவர் என்ன பண்ண மாட்டேங்கிறாரு, கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. அவருடைய விருப்பங்களை மட்டும்தான் என்ன பண்ணுறாரு, அடுத்தவங்க மேலே திணிக்கிறாரு. அது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. அங்கே இருக்கிறவங்களுக்குமே அது ரொம்ப நல்லாவே புரியுது. இருந்தாலும் அவர் பெரியவர் அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்க, அவருக்கு மரியாதை கொடுத்து பொறுத்து போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ இவங்க எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் வந்து ரொம்பவே கண்டிப்பானவர். பணம் பணம் அப்படின்னு வந்துட்டாலே அவர் வந்து என்ன பண்ணுவார், பணத்தில் ரொம்பவே வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக இருப்பார். யாரையுமே அனாவசியமாக ஒரு பைசா கூட செலவழிக்க விட மாட்டார். ஸோ எல்லாருடைய மனசுலையுமே பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம், பணத்தை தாண்டி குடும்பம் வந்து அவருக்கு முக்கியம் கிடையாது அப்படின்ற எண்ணம் வந்து அவரு அவர் பெத்த பிள்ளைங்க மனசுலேயே வந்து வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் ஸ்ட்ரிக்டாகவே இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டாரு. ஸோ அதை வந்து இவங்க எல்லாராலையுமே என்ன பண்ண முடியல, உடனே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இப்போ வந்து கோமதிக்கு அவரை பற்றின எல்லா உண்மைகளும் தெரியும். அவர் வந்து ஏன் இப்படி சிக்கனமாக இருக்காரு அப்படின்னா, பின்னாடி காலத்தில், அதாவது அவங்களுக்குன்னு கொஞ்சம் வயசாகும், தன்னுடைய பிள்ளைங்களுக்கு அப்புறம் அவருக்கு அப்புறம் அவருடைய பிள்ளைங்க என்ன பண்ணிடக்கூடாது, யாருக்கிட்டையும் போய் நின்றக்கூடாது, எதற்காகவும் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்றது தான் பாண்டியனுடைய எண்ணம். ஆனால் அந்த எண்ணத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைங்க இன்னும் யாருமே புரிஞ்சுக்கலை. ஏன்னா அவர் பின்னால் வந்து அவங்களுக்காக என்னென்ன பண்ணி வைக்கிறாரு, என்னென்ன ப்ராப்பர்ட்டி வாங்கி வைக்கிறாரு, நிறைய பணம் சேர்த்து வைக்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இன்னும் யாருக்கும் தெரியாது. ஸோ இதனால் அவங்க மேலேயும் எந்த விதமான தவறும் நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய அப்பா வந்து தங்களுக்கு பணம் அப்படின்னு சொல்லி எதுவுமே செலவுக்கு கூட கொடுக்கல, அவர் இந்த மாதிரி வேலைகள் தான் பண்ணுறாரு, ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கிறாரு, அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும், சுயமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. செந்திலும் வந்துட்டு செந்திலுடைய மனசில் வந்துட்டு அவ்வளோ கோபங்கள், அவ்வளோ ஆத்திரங்கள் இருக்குது. அவர் மனசில் அவ்வளோ வருத்தம் இருக்குது. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தனக்குன்னு ஒரு சின்ன சம்பளமாவது அவர் என்ன பண்ணியிருக்கலாம், கொடுத்துருக்கலாம். அவங்க அப்பா மேலே அவங்க எல்லாருக்குமே அளவு கடந்த மரியாதையும் இருக்குது, பாசமும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் கோபமும் இருக்குது. ஏன்னா அவர் தனக்குன்னு கொஞ்சமாவது பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி செந்திலுடைய மனசில் தோணுதுங்க. பழனியும் அதே மாதிரி தான். பழனிக்கும் அவர் மேலே நிறைய மரியாதை இருக்குது. இருந்தாலும் பழனியும் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, நம்மளுக்குன்னு கொஞ்சமாவது செலவுக்குன்னு பணம் கொடுத்தாரு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பழனியுமே நினைக்கிறாரு. ஸோ எல்லாருமே வந்துட்டு அவர்கிட்ட நிறைய எதிர்பார்க்கல, கொஞ்சம் தான் எதிர்பார்க்குறாங்க. அதையாவது பாண்டியன் செஞ்சிட்டார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ நான் செய்ய மாட்டேன், உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு செக்யூர்டாக எல்லாமே என்ன ஆயிரும், சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காரு. தனக்கப்புறம் இந்த பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காரு. இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போதைக்கு சமீபத்துக்கு பணம் தேவை, நம்ம வந்து ஹாப்பியாக இருக்க முடியல, ஃப்ரீயாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே வந்துட்டு பணத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. ஆனால் பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பணத்தை தாண்டி தன்னுடைய பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையில் நம்ம இல்லாதப்பையும் அவங்க என்ன பண்ணணும், நிம்மதியாக நிம்மதியான ஒரு பணம் காசு இல்லாத இல்லாமல் போகிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழாமல் ரொம்பவும் நல்லா வாழணும் அப்படின்றதுக்காக தான் அவர் என்ன பண்ணுறாரு, சொத்து வாங்குறது, நிறைய பிள்ளைங்க பேர்லேயே பணத்தை சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் மட்டும்தாங்க பாண்டியன் பார்த்துட்ருக்காரு. என்ன பாண்டியன் வந்துட்டு என்ன யோசிக்கிறார், அவர் என்ன யோசிக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேவைக்கு நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சதை சாப்பாடு போடுறோம், வீட்டுக்கு மருமக வந்திருக்காங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றோம்ல, ஸோ அவங்களுக்குன்னு தனியாக என்ன தேவை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் நினச்சிட்டாரு. அப்படி அவர் நினச்சது தான் ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு தனித்தனியாக தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த தேவைகளை அவர் புரிஞ்சிக்கலை. அதுதான் வந்துட்டு பாண்டியனுடைய ஒரு மிகப்பெரிய தவறாக பார்க்கப்படுது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எந்த தேவையும் யாருக்கும் இல்லைன்னு நினைக்கிறாரு. ஆனால் எல்லாருக்குமே தேவையானது இருக்க தானங்க செய்யும். ஸோ அந்த தேவையை வந்துட்டு அவர் புரிஞ்சிட்டு இருந்திருந்தாரு அப்படின்னா இப்போ எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அந்த தேவையை அவர் புரிஞ்சிக்காததுனால வந்த பிரச்சனை தாங்க இந்த பிரச்சனை. ஸோ இப்போ வந்துட்டு பாண்டியன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட பிள்ளைங்களுக்கு தான் எல்லாமே சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் பிள்ளைங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் வந்து தனக்குன்னு எதுவுமே பண்ணலை, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு சுயநலமாக இருக்கிறாரு, பண பணம் மட்டுமே போதும், பணத்தை வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு பணப்பேயாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பிள்ளைங்களுடைய மனசில் பாண்டியனுடைய கேரக்டர் வந்துட்டு பதிஞ்சிருக்குது. ஸோ இதை வந்து எப்படி மாற்ற போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கேரக்டர் மாறி தான் ஆகணும். ஏன்னா பாண்டியன் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அவர் அவருடைய விருப்பப்படி தான் எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. பிள்ளைங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய அப்பா வந்து த தனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவான ஆளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க எல்லாருமே ஆசைப்பட்றாங்க.
ஸோ இதில் வந்துட்டு கதிர் என்ன பண்ணலை அப்படின்னா தன்னுடைய அப்பா கிட்டேருந்து எந்த விதமான பணத்தையோ எந்த விதமான ஒரு ஃபேவரையோ அன்பையோ எதையுமே அவர் என்ன பண்ணலை, எதிர்பார்க்கல. பட் செந்தில் வந்துட்டு ரொம்பவே எதிர்பார்க்குறாரு. சரவணன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா தனக்கு எல்லாமே கிடைச்சிட்டதா அவர் நினைக்கிறாரு. தன்னுடைய அப்பா தனக்கு எப்போவுமே வந்துட்டு அவர் எடுக்கிற முடிவு தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவும் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பா மேலே அளவு கடந்த மரியாதையும் அன்பும் வச்சிருக்கிறாரு. அந்த அன்பு தான் என்ன பண்ணுது அப்படின்னா அவர் அவங்க அப்பாவை எதிர்த்து பேச விடாமல் பண்ணுது. அவருக்கு சில விஷயங்கள் தவறு அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் அப்பா பண்ணால் அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே என்ன பண்ணிக்கிடுவார், ஒரு ஆறுதலை சொல்லிக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்பாவுக்கான கொடியை தூக்கிட்டு என்ன பண்ணிடுவார், கிளம்பிடுவார். ஸோ இதுதான் சரவணனுடைய கேரக்டர். அதனால தான் பாண்டியனுடைய பார்வையில் எப்போவுமே சரவணன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பையன், ஆனால் கதிர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கெட்ட பையன். அதே மாதிரி நம்ம செந்திலும் வந்துட்டு கொஞ்சம் பொறுப்பில்லாத பையன் அப்படின்ற பேரோடே தான் என்ன பண்ணுறாங்க, எப்போவுமே மற்ற ரெண்டு பிள்ளைங்களுமே இருக்கிறாங்க. சரவணன் வந்து ஒன்றுமே பண்ணாமல் ரொம்ப அமைதியாக இருந்தே என்ன பண்ணிடுறாரு, நல்ல பிள்ளை அப்படின்ற பேரை வந்துட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இதுதான் மற்ற ரெண்டு பிள்ளைங்களுக்கும் சுத்தமாகவே தெரியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்களும் மேபி அதே மாதிரி அவங்க அப்பா சொல்கிறது தான் சரி சரின்னு சொல்லிட்டு பின்னாடியே வாழ்த்து மடல் படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களும் ரொம்ப நல்ல பிள்ளைங்கன்ற பேர் வாங்கியிருப்பாங்களா என்னவோ அப்படின்னு தாங்க நமக்கு இப்போ யோசிக்க தோணுது. ஏன்னா அவரை காட்டிலும் மற்ற ரெண்டு பிள்ளைங்களுமே ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க தான். பட்டு அவங்க வந்துட்டு யார் புரிஞ்சுக்கலை அப்படின்னா பாண்டியன் புரிஞ்சுக்கலை. அவர் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு மூணு பிள்ளைங்களுமே நல்ல பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் முன்னால் எப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாரபட்சமாக தாங்க நடந்துக்கிறாரு. ஸோ இந்த விஷயம் பிள்ளைங்க யாருக்குமே பிடிக்கல. அவங்க ரொம்பவே என்ன பண்ணுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. இப்போது இது இதனாலே வந்துட்டு குடும்பம் பிரியறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. ஸோ இந்த விஷயத்துலேயே பாண்டியன் வந்துட்டு இப்படி இருக்கார் அப்படின்னா இன்னும் ராஜி வந்துட்டு போலீஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா அவருடைய ஆட்டம் தாங்கவே முடியாதுங்க. ஏன்னா தங்கமயில் வந்துட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையில் இருக்கிறாங்க, அதாவது டீச்சர் வேலை. அது வந்து வீட்டுக்கு வீட்டு குடும்ப பொண்ணுங்க அடக்க ஒடுக்கமாக வீட்டோடு இருந்து பார்க்குற மாதிரி ஒரு வேலை. அதே மாதிரி நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். அதனால் வந்துட்டு பாண்டியனுக்கு அதில் எந்த விதமான வருத்தமும் கிடையாது. அதே மாதிரி மீனாவும் வந்துட்டு கவர்மெண்ட் வேலை, அதுவும் உட்காந்து செய்கிற வேலை தான். ரொம்பவும் நீட்டாக வேலைக்கு போனோமா வந்தோமா அப்படின்னு வந்துடலாம். ஸோ இப்போ ராஜி மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு போல்டான உமனாக நான் வந்துட்டு வெளியேறி போவேன், போய் நான் வந்து அநியாயத்தை தட்டி கேட்பேன், நான் வந்துட்டு வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு ஆம்பளை மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவை வந்துட்டு பாண்டியனால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பொண்ணுங்களால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த காலத்தாள். ஸோ அவருக்கு வந்துட்டு எந்த விதமான விஷயங்களும் இன்னும் புரியவே ஆரம்பிக்கலை. அதனால் வந்துட்டு அவருக்கு எதுவுமே சுத்தமாக இன்னும் புரியலை. ஸோ இதை வந்துட்டு என்ன பண்ணணும்னா மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாகணும். ராஜிக்கிட்ட அவர் வந்துட்டு வேணாம், நீ வந்து இந்த வேலைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ராஜி வந்து சரி சரின்னு என்ன பண்ணிட்டாங்க, மண்டையாட்டிட்டாங்க. அப்படி இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்துட்டு அவங்களுக்கான நியாயத்தை எப்படி அவங்க வந்துட்டு பாண்டியனுக்கு புரிய வச்சு கேட்டு வாங்கினாங்களோ, அதாவது டியூஷன் விஷயத்தில் இப்போவும் அதே மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ராஜி என்ன பண்ணலை, அந்த அளவுக்கு அவங்களுக்கு இப்போ தைரியம் பத்தலைங்க. அவங்க இந்த இடத்துல ரொம்பவே சைலண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்துட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அடுத்தவங்கள டிபெண்ட் பண்ணியே இருக்கக்கூடாது, எப்படியாவது அவங்களுக்கு வந்துட்டு புரிய வச்சிடணும் சீக்கிரமாகவே. ஆனால் இப்போ வந்துட்டு என்னால் அது முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு தன்னைத்தானே என்ன பண்ணுறாங்க, குறைச்சி மதிப்பிட்டுட்டு அவங்களே ஒதுங்கி நிற்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்துல மிகப்பெரிய தவறாக பார்க்கப்படுதுங்க. ஸோ ஒவ்வொரு எபிசோட்லேயுமே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வர எல்லாத்துலேயுமே வந்துட்டு பாண்டியன் வந்து என்ன பண்ண என்ன நினைக்கிறாரு அப்படின்னா எல்லா விஷயங்களையுமே பொண்ணுங்களை வந்து என்ன பண்ணக்கூடாது, அவருடைய விருப்பப்படி தான் இருக்கணும், அவங்களா வந்துட்டு சுயமாக எந்த முடிவும் எடுத்து என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இவர் வந்துட்டு என்ன சொல்லலாம், அன்பாக இருக்கிற ஒரு வில்லன் அப்படின்னு கூட சொல்லலாம் எல்லாருக்குமேவும். ஏன்னா அன்பாகவே இருக்கிறாரு, இவங்க மேலே அக்கறையாகவும் இருக்கிறாரு, பாசத்தை அள்ளி தெளிக்கவும் செய்கிறாரு. பட் அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சை கேட்கணும், அவருடைய பேச்சை கேட்டால் மட்டும்தான் எனது நல்ல பிள்ளைங்க அப்படின்ற ஒரு முத்திரையை அவர் வந்துட்டு கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா மனசுக்குள்ளே பாசம் இருக்கும், என்னுடைய பிள்ளை நல்ல பிள்ளை தான் அப்படின்ற உணர்வு கூட அவருக்கு இருக்கும். பட் என்ன பண்ணுவார் அப்படின்னா அதை வெளிப்படையாக ஒத்துக்கவே மாட்டார். அவங்கள வந்து கடைசி வரைக்கும் ஒரு கெட்ட பிள்ளை அப்படின்ற பார்வையிலே தான் கொண்டு போவார். உதாரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் தான். கதிர் வந்து ஒரு சிறந்த உதாரணம். பாண்டியன் வந்து வெறுக்கிற பிள்ளைங்களே அவர் தான் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அதிகமாக வெறுக்கிறாரு. ஆனால் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கதிர் மேலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய தனி மரியாதையே இருக்குது. அவர் வந்து தன்னை மாதிரியே கதிர் இருக்கார் வைராகியத்தோட அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கதிரை பார்க்கும் போதெல்லாம் தோணும். ஸோ அதனால தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா அவனுடைய வைராகியம் குறைஞ்சிடக்கூடாது, அவன் இன்னும் இதே மாதிரி என்ன பண்ணணும், தைரியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பாண்டியன் ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்துட்டு என்ன பண்ணுறாரு, இதே மாதிரி அவங்க மூஞ்சில அடித்த மாதிரியே பண்ணுறது எல்லாமே பண்ணுறாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு சின்ன வயசுலேயே கதிருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா இப்போ வந்துட்டு நம்ம சப்போர்ட் பண்ண போய் அவங்கள அவனுக்கு வந்து என்னாகும், பொறுப்பு வராமல் போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் வந்து கொஞ்சம் வயசுலேயே ஒரு சின்ன பொண்ணை என்ன பண்ணிட்டான், கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான் அவன் வயசு பிள்ளையவேவும். ஸோ ரெண்டு பேருக்குமே என்ன பண்ண என்ன தெரியாது, விவரமே தெரியாது.
எப்படி வாழணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி சிக்கனமாக இருக்கணும் எதுவுமே தெரியாது. அப்படின்றதுனால தான் பாண்டியன் வந்துட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிறாரே தவிர மற்றபடி அவர் ரொம்ப நல்லவர் தான். ஸோ அவரை வந்துட்டு ராஜியும் மீனாவும் என்ன பண்ணுறாங்க, அப்பப்போ புரிஞ்சுக்க தான் செய்கிறாங்க. ஆனால் பிள்ளைகள் யாருமே என்ன பண்ணலை, இன்னும் அவரை புரிஞ்சுக்கலை. அரசி மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ரொம்பவும் க்ளோஸாக இருக்கிறாங்க. அதே மாதிரி குழலியும். ஏன்னா குழலியும் அரசியும் பொம்பளை பிள்ளைங்க அப்படின்றதுனால பாண்டியன் வந்து என்ன பண்ணுவார், ஆம்பளை பையங்களை மாதிரி அவங்கள எப்போவுமே கொடுமைப்படுத்துறது இந்த மாதிரி வேலைகளை அவர் பண்ணவே இல்லை. அதனால அந்த பொண்ணுங்க எல்லாருக்குமே என்ன பண்ணுது, அவங்க அப்பாவை ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஸோ நீங்கள் சீரியல் நல்லா கவனிச்சவங்க நோட் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல, எப்போவுமே இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா பசங்க உட்காரவே மாட்டாங்க அவங்க அப்பா முன்னாடி. அவங்க அப்பா இல்லைன்னா மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, உட்காருவாங்க. இதை வந்துட்டு எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து மூணு பசங்களுக்குமே தன்னுடைய அப்பா மேலே அவ்வளோ ஒரு மரியாதை. கோமதியும் மேக்ஸிமம் நின்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. மற்ற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, உட்காந்துருவாங்க. மீனாவாக இருக்கட்டும், ராஜியாக இருக்கட்டும், நம்ம பழனியாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணிடுவாங்க, டைம் பார்த்து டக்குன்னு உட்காந்துருவாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ இதெல்லாம் இப்படி போய்கிட்டு இருக்கும் போது இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படியாவது ராஜியை வந்துட்டு போலீஸ் ஆக்கணும் அப்படின்றது தான் அவரோட முழு நேர கனவு. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.